புள்ளமங்கலம் ர.லதா அவர்களின் பிடிச்சதா பார்த்து. அம்மாவுக்கு பட்டுப்புடவை, தங்க வளையல், அப்பாவுக்கு விலை உயர்ந்த கைகடிகாரம், பாலிஸ்டர் வேட்டி என பார்த்து பார்த்து வாங்கி வந்திருந்தாள் மூத்த மகள் சங்கரி. ஆனால் அதற்கு பெரிதும் மகிழவில்லை அவள் பெற்றோர். அன்று மாலை சங்கரியின் தங்கை நீலா வந்தாள். இந்தாம்மா பித்த வெடிப்பு மருந்து, ராத்திரி படுக்க போறப்ப காலை வெந்நீரில் கழுவிவிட்டு இதை போட்டுக்கோ, 2 நாள்ல சரியாயிடும். அப்பா இந்தாங்க உங்களுக்கு பன்னீர் புகையிலையும் வாசனை சுண்ணாம்பும். இது கண் மருந்து, ராத்திரி போட்டு விடுறேன். இந்தாம்மா உனக்கு பிடிச்ச மலைப்பழம், இது வெங்காய பக்கோடா அப்பாவுக்கு. நீலா தன் பையிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து நீட்ட அப்பா அம்மாவின் முகத்தில் எழுந்த சந்தோஷத்துக்கு காரணம் புரிந்தது சங்கரிக்கு. புள்ளமங்கலம்.